அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஹருக்காக ஒரு புத்தம் புதிய ரெசிபி தான். எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம சிக்கன் கிரேவி, சிக்கன் கறி சாப்பிடாம இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக சிக்கன் ரெட் கறி தான். இது ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. நம்ம அந்த ரெசிபியை இன்றைக்கி நம்ம வீட்லேயே செஞ்சு பார்க்கலாம். இதெல்லாம் கல்யாணத்துலலாம் பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து red chicken curry அப்படின்னு வைப்பாங்க. இது எல்லாமே சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அந்த ரெசிபியை இன்றைக்கி நம்ம எப்படி ஈஸியாக வீட்லேயே செய்யலான்றதை பார்க்கலாம். இது செஹருக்கு நம்ம ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி கூடயும் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி குவான்டிட்டி நான் வந்து சிக்கன் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நிறைய கிரேவி கிடைக்கும். நல்லா ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் தான் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒன் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து Kashmiri red chilli powder. So அந்தளவுக்கு காரம் இருக்காது, கலர் தான் நிறைய இருக்கும். அண்ட் இது கூட மூணு தக்காளி வந்து நல்லா பியூரி பண்ணியிருக்கேன். நல்லா வந்து அரைச்சி ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம வந்து சாஸஸ்லாம் சேர்க்க போகிறோம். சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் அப்படின்ட்டு. ஸோ சோயா சாஸ் மட்டும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து நம்ம ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் மூணு வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி நான் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ரொம்பவும் தீஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் ஓகே, அந்தளவுக்கு ஸ்மெல் வரலன்னு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. மூணு வந்து ஸ்லைஸ் பண்ண வந்து ஃப்ரைடு ஆனியன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஜி க்ரீன் சில்லி வந்து பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இதில் வந்து கேர்டு சேர்க்க போகிறோம். தயிர் தயிர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வீட்லேயே ரெடி பண்ண தயிராக இருந்தால் அந்தளவுக்கு புளிக்காமல் நல்லாயிருக்கும். ஸோ வீட்டில் செஞ்ச தயிராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஸ்பைசிக்கெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணிடும். ஸோ அதுக்காக தயிர் சேர்த்துருக்கேன். இதுக்கு நடுவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி ஊற வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுவும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த இந்த ப்ராசஸ் மட்டும் விட்டுற வேண்டாம். இதுதான் ரொம்ப மெயினான ஒரு டிப்ஸு. இந்த ரெட் கறிக்கே இந்த முந்திரி பேஸ்ட்டு தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தான் ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டனால லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம அந்த ரெட் கறிக்கு ரெட் கலர் வேணும் இல்லையா, அதுக்காக ஃபுட் கலர் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைன்னா ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது டோட்டலி ஆப்ஷனல் தான், பட் அந்த ரெட் கலர் வரதுக்காக மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அண்ட் லாஸ்ட்டாக வந்து ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மேரினேட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா மசாலாவும் ஒன்று போல் கலந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஒன் ஹவர் இல்லைனா டூ ஹவர் வந்து ஊற வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஜூஸியாக கிடைக்கும் நம்மளுடைய சிக்கனு. ஸோ நான் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சஹருக்கு சமைக்கணுன்றதுக்காக இதை இப்போ ஜஸ்ட் வந்து தாளித்து விட்டுடலாம், அவ்வளோதான். நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது கூடவே இப்போ நம்ம வந்து ம நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த சிக்கன் கறியை அப்படியே உள்ளே சேர்த்துடணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நம்ம ஒரே இடத்துல உட்காந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை லைட்டாக குக் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஊறி இருக்கனால சிக்கன் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அண்ட் இந்த ரெட் சிக்கன் கறிக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஆயிலியெல்லாம் இருக்காது, கரெக்டாகவே தான் இருக்கும். லைக் பிசைஞ்சு நம்ம சாப்பிடும்போது பிரியாணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இதோட டேஸ்ட்டு கொடுத்துச்சு. பட் ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. புதுசாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணும்போது எல்லாருக்குமே பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டு ரொம்ப பாராட்டி சாப்பிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா குக் பண்ணியதுக்கப்புறம் சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக டெண்டராக வந்திருக்கும். இப்போ அவ்வளோதான். நம்ம ஆஃப் பண்ணும்போது நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு வாட்ரு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வாட்ரியாக இருக்க வேண்டாம். லைட்டாக வந்து வாட்ரு சேர்த்துக்கிட்டோம்னா அது குக் ஆகி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு நான் வந்து வாட்ரு சேர்த்துக்கிறேன். வாட்ரு சேர்த்ததுக்கப்புறம் அகெயின் நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணோம் இல்லையா, அதில் நம்ம ஃப்ரைடு ஆனியன் சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு சில பேருக்கு ஃப்ரைடு ஆனியன் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேசியாக இருந்துச்சு, கொஞ்சம் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆனியனையும் தாளித்து அதுக்கப்புறம் வேணால் நம்ம இந்த கிரேவியை சேர்த்துக்கலாம். அதான் அதாவது வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்ப்போம்ல, அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆனியனை சேர்த்து வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக இது இறக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பரும் மூணு பச்சை மிளகா அப்படியே முழுசாக சேர்த்துட்டு ஒரே ஒரு வாட்டி கிளறிட்டு நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான இந்த ரெட் சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரைஸ் கூடவே இது நல்லா இருந்துச்சு. இதை இன்னும் நம்ம சப்பாத்தி, பூரி இது கூட சாப்பிட்டுருந்தோம், க ராகி களி கூடலாம் சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் இதோட கலரும் இதோட அந்த டெக்ஸ்சரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நம்ம நிறைய ஸ்பைஸி சேர்த்துருக்கோம், ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இது தயிர் சேர்த்து அந்த முந்திரி பேஸ்ட்டு சேர்த்ததும் இதோட காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடுச்சு. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் அஸ்மாஸ் கிச்சன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக செஹருக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லி ட்ரை பண்ண சொல்லுங்கள். அதுக்காக நீங்கள் அவங்களுக்கு இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். Bye bye.